காலை பனியில் மூழ்கிய கிராம நதிக்கரையில் நாள் மெதுவாக விழித்தெழுகிறது. நதிக்கரையில் மெல்லிய பனி மிதந்து கொண்டிருந்தது. இடதுபுறம் பசுமையாக நின்ற மரங்கள், வலப்புறத்தில் சிறிய படகு ஒன்று அமைதியாக கட்டப்பட்டிருந்தது. பொன்னிற சூரிய ஒளி பனியை துளைத்து பிரகாசிக்கும் அந்த நேரம் உலகமே ஒரு கனவு போல் தெரிந்தது. அதே நேரத்தில் அருண் வீட்டின் முன்புறத்தில் தந்தையுடன் பேசிக் கொண்டிருந்தான். மண் வீட்டின் சுவர் அருகே கோழிகள் திரிந்து கொண்டிருந்தன. தந்தையின் கையில் பழைய மீன்பிடி வலை. இது புதிதா எதுவும் இல்லை, பொறுமை இருந்தால் வலை உன்னிடம் பேசும் என்று தந்தை மெதுவாய் சொன்னார். அருணின் கண்களில் எதிர்பார்ப்பு மின்னியது. பிறகு அவன் தனியாக நதிக்கரைக்குச் சென்றான். நீலமும் ஆரஞ்சும் கலந்து நிறமிட்ட வானத்தின் கீழ் அருணின் நீண்ட நிழல் நதிக்கரையில் படர்ந்தது. நீரின் மேல் பறவைகள் பறந்து ஒலியின்றி ஒரு அழகை உருவாக்கின. அந்த நொடியில் அவன் முதல் முயற்சியை தொடங்கினான். ஆனால் வலை நீரில் சிக்கிக் கிடந்தது. அருண் எவ்வளவு இழுத்தாலும் அது கைவசம் வரவில்லை. அவன் முகத்தில் சிறிய ஏமாற்றம் தென்பட்டது. இதெல்லாம் எனக்கு கடினமாயிருக்கிறதே என மனதில் நினைத்தான். ஆனா அவன் கைவிட்டு எழுந்து போகவில்லை. நதிக்கரையில் அமர்ந்து நீரை அமைதியாக பார்த்து கொண்டான். புல்லுகள் மெது காற்றில் அசைந்து ஒரு நிம்மதி உணர்வை அவனுக்கு அளித்தன. தந்தை சொன்னது போல பொறுமை வேண்டும் என்று நினைத்தான். அதிர்ஷ்டமாக மறுமுறை முயற்சிக்க அவன் தயாரானான். இந்த முறை வலை காற்றில் வட்டமாக விரிந்து அழகாக பறந்து நதிக்கு தவழ்ந்தது. அது ஒரு ஸ்லோ மோஷன் காட்சி போலவே அருணின் கண்களில் பதிந்தது. மனதில் ஒரு வெற்றி உணர்வு முதல் முறையாக தோன்றியது. சிறிது நேரத்தில் வலை நகரத் தொடங்கியது. அருண் அதை புல்லிங் செய்தான். வலை மேல் ஒளிரும் பெரிய வெள்ளி மீனை அவன் கண்டவுடன் அவன் கண்கள் பெரிதானது. அந்த வெள்ளி நிற ஒளி நதியின் நீரில் பிரதிபலித்து மின்னியது. இறுதியில் அருண் பெருமையாக அந்த மீனை தூக்கி நின்றான். சூரியன் மறைந்து செம்மஞ்சள் ஒளி நதிக்கரையில் பரவிக் கொண்டிருந்தது. அன்றைய நாள் அருண் மீனையே பிடித்ததல்ல, தன் நம்பிக்கையையும் பொறுமையையும் வென்ற நாள் அது.